இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பார்லி பாசிப்பருப்பு போட்டு தோசை. பார்லி, பாசிப்பருப்பு, அவல், அது மூணும் தான். அப்போ நான் இந்த உழக்கால 1.5 உழக்கு பாசி பருப்பு ஊற வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி ஒரு 2 மணி நேரத்துக்கு 2 மணி நேரம் ஆச்சு ஊற வச்சுருக்கேன். அதே உழக்கால ஒரு அழக்கு அவல் நல்லா வாஷ் பண்ணி அதை ஊற வச்சுருக்கேன். பார்லியும் அதே உழக்கால ஒரு அழக்கு ஊற வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கேன் பாருங்க. அது இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி, இந்த மூணையுமே மிக்ஸ் பண்ணி சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். கிரைண்டர்லேயும் அரைக்கலாம், மிக்சிலையும் அரைக்கலாம். அரைச்சி எடுத்து 1 மணி நேரம் வச்சுட்டு அப்புறம் உப்பு கலந்தெடுத்து அதில் விட்டு நல்லா தோசை வாத்துக்கலாம். பாசி பருப்பு போடுறதுனால ஒரு நேரத்துக்கு தேவையான அளவு அவ மெம்பர்ஸுக்கு தகுந்தாப்புல தேவைக்கு தகுந்தாப்புல ஊற போட்டுண்டு அரைச்சிண்டு தோசை வாத்துக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. பார்லி சேர்றதுனால வெயிட்டு குறையும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மிக்சியில் போடலாம். இப்போ அரைச்சாச்சு. அதை வந்து மிக்சி கப்பில் வந்து இதில் மாற்றிடலாம். மாற்றிட்டு மூடி வச்சிடலாம். நல்லா அரைஞ்சிடுது பாருங்க. மூணும் சேர்ந்து மிக்ஸ் ஆகி நல்லா அரைஞ்சாச்சு. இது 1 மணி நேரம் மூடி வச்சுட்டு தோசை வாக்கும்போது முன்னாடி உப்பு கொஞ்சம் தண்ணியில் போட்டு கலக்கி அதில் விட்டு கலந்து தோசை வாக்கலாம். தோசை வாக்கும்போது பார்க்கலாம். பார்லி, பாசிப்பருப்பு, அவல் போட்டு அரைச்ச மாவு ரெடி ஆயாச்சு. இப்போ தோசை வாக்கலாம். கல் வச்சுருக்கேன். எண்ணெய் விட்டு கல்லை நல்லா தடவிட்டு தோசை விட போகிறேன். நல்லா இது பெரிய கரண்டியாக இருக்கனால ஒரு கரண்டி மாவு விட்டாலே போதும். கொஞ்சம் பொறுமையாக வாக்கணும். பாசிப்பருப்பு வந்து ரொம்ப கொஞ்சம் அரிசி மாவு மாதிரி ஹார்டாக இருக்கும். அதனால் அவலும் பார்லியும் போட்டிருக்கறனால அவல்லையும் கொஞ்சம் வழுவழுப்பு இருக்கும், பார்லியும் கொஞ்சம் வழுவழுப்பு இருக்கிறனால உளுந்து போடாமல் இப்படி வாத்தா தோசை நல்லா சாப்பிட்டா நல்லா இருக்கும். மண் தோசை மாதிரி.
முதல் தோசை விட்டுருக்கேன், கொஞ்சம் வேகட்டும். அதுக்கப்புறம் எண்ணெய் விடலாம். ஒரு சைடு நல்லா வெந்துடுத்து எண்ணெய் விடலாம். நல்லெண்ணெய் விட்டுருந்தா உடம்புக்கு நல்லது. நல்லெண்ணெயே விட்டுட்டு இந்த தோசையை திருப்பி போடலாம். நல்லா சாஃப்டாக நல்லா இருக்கும் அந்த தோசை. கொஞ்சம் பொறுமையாக வாக்கணும், அவ்வளோதான். தொட்டுக்கிறதுக்கு எள்ளு மிளகாப்பொடி, தேங்காய் மிளகாப்பொடி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, எது வேணாலும் அவ அவளுக்கு விருப்பம் உள்ளதை வச்சுக்கலாம். நல்லா ஜோராக திருப்பி போட்டாச்சு. எடுக்கும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்கும் தோசை. தோசை நல்லா வெந்தாச்சு பாருங்க, நல்லா இதாக வந்திருக்கு. இதை அப்படியே மடிச்சுட்டு தட்டில் போடுறேன். அடுத்த தோசை விடுறேன் பாருங்க. அதே தோசை நல்லா லேசாக மொறு மொறுன்னு வாக்கலாம். நல்லா பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு நல்லா லேசாக இருக்குது. கொஞ்சம் கனமாகவும் வாத்துக்கலாம், அவ அவ விருப்பம். இதை அப்படியே எடுத்து வச்சுருக்கலாம். லேசாக நல்லா லேசாக அவ அவளுக்கு குழந்தைகளுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி அவ அவளுக்கு பிடிச்ச மாதிரி விட்டுக்கலாம். அது வேகட்டும். அடுத்த தோசை லேசாக நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. அவளுக்கு கனமாக வேணால் கனமாக வாத்துக்கலாம், லேசாக வேணால் லேசாக நல்லா மொறு மொறுப்பாக நல்லா வாத்துக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக வாக்கணும், அவ்வளோதான். ரெண்டு தோசை பாருங்க, ரெண்டு தோசையுமே நல்லாயிருக்கும். பார்லி, அவல், பாசிப்பருப்பு மூணும் கலந்த தோசை நல்லா வாத்தாச்சு. இது ரொம்ப வயிற்றுக்கு உடம்புக்கு சத்து கொடுக்கக்கூடியது, ரொம்ப நல்லது. எல்லாருமே சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்லேருந்து எல்லோரும், குழந்தையிலேருந்து எல்லாருமே சாப்பிட்லாம். இது ரொம்ப அருமையாக இருக்குது. சட்னி மாத்திரம் அவ அவளுக்கு விருப்பம் உள்ள சட்னி வச்சுக்கலாம். தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, வெங்காய சட்னி, எது வேணாலும் வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லோரும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம்.